வணக்கம் சார்.
வணக்கம்.
இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவோட போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. உண்மையாவே இது சாத்தியமா? போர் நிறுத்தம் நடக்குமா?
ஆக்சுவலாக போன இன்டர்வியூவில் நம்ம ஒன்று சொன்னோம், ஏதாவது இந்த போர்கள்லாம் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டும்போது ஒரு உச்சத்தை அடைஞ்சு அதுக்கப்புறமா இது நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா ஒரு ட்ரீட் பிசியில் வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதுக்கேற்ற மாதிரி கடந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் பக்கத்துலேயும் லெபனான் பக்கத்துலேயும் பெருசாக நடந்திருக்கு. அது நடந்ததுக்கப்புறம் இந்த போர் வந்து நிறுத்தி வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து இப்போ வந்திருக்காங்க. அது வந்து சைன் எல்லாம் ஆகியிருக்கு. பட் ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பிரேக் எடுத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்குது. இஸ்ரேலும் சரி லெபனானும் சரி ஒரு பிரேக் எடுத்துக்கிறதுக்காக ஒரு தற்காலிகமான இது போர் நிறுத்தமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதற்கு முன்னாடியுமே நிறைய போர்களில் இந்த மாதிரியான போர் நிறுத்தங்கள் தற்காலிகமாக நடந்திருக்கு. அது வந்து கிளைமேட் சேஞ்சினால சில சில நேரங்களில் வந்து நடக்கும். அது மாதிரி தான் நான் இந்த ஒரு போர் நிறுத்தத்தை பார்க்குறேன். முக்கியமாக இதில் வந்து ரெண்டு பக்கமும் கையெழுத்தாகியிருக்கே தவிர இன்னும் அது வந்து அமலாகலை. அதை வந்து லெபனான் சைட்லேருந்து அவங்க ஹிஸ்புல்லா அமைப்பு அவங்க அவங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைச்சு நாங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து போர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ட்ரீட்டி எல்லாம் ஃபுல்லாக நடக்கணும். ஸோ இதெல்லாம் நடந்தால் தான் போர் நிறுத்தம் அப்படின்றது நூறு சதவீதம் சாத்தியமாகும்.
ஓகே. போர் நிறுத்தம்னா என்ன? இனிமே சண்டை போட மாட்டாங்கன்னு அர்த்தமா? இல்ல சமாதானம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தமா? பிணை கைதிகளை விடுவிக்க போறாங்க, இல்ல அங்க இருக்கக்கூடிய ராணுவ இவங்களோட <clears throat> ராணுவங்கள்லாம் திருப்பி எடுத்துப்பாங்களா? போர் நிறுத்தம்னா கரெக்டா என்ன நடக்கும் அங்க?
போர் நிறுத்தம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக இரண்டு தரப்புமே வந்து ஒரு உடன்படிக்கைக்கு வருவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து என்ன தேவை அப்படின்றத டிமாண்டை ஒரு பக்கமும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற டிமாண்டை வந்து ஒரு பக்கமும் வச்சு நடுவில் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு தான் நம்ம அமெரிக்கா இருக்கு இல்லையா, அவங்க வருவாங்க நாட்டாமா பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வந்து சரி இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்குங்க இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்குங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் மத்தியில் யாரோ ஒருத்தர் நாட்டாமா பண்ணி இந்த உடன்படிக்கையில் வந்து கையெழுத்திடுவாங்க. அதன்படி நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை ரெண்டு நாடுகளும் பரஸ்பரமாக வந்து பேசி நிற்பாட்டுவாங்க. இதில் வந்து நீங்கள் கேட்டிங்களே இந்த என்ன வந்து அவங்களுடைய தேவைகள் டிமாண்ட்ஸ்லாம் வந்து பூர்த்தி ஆகுமா அப்படின்னா, இஸ்ரேலுக்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய டிமாண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணைய கைதிகள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு, அதற்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ பணைய கைதிகளை பிடிச்சி வச்சுக்கிறது ஹமாஸ்.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல வந்து ஹமாஸ் கிட்ட தான் இவங்க சண்டைக்கு போய் இந்த பீஸ் ட்ரீட்டியை வந்து கொண்டு வந்திருக்கணும் முதல்ல. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன தேவைக்காகவோ தெரியல, ஒரு பக்கம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் வந்து குறைக்கலாம் அப்படின்னு நினச்சி லெபனானோட இன்றைக்கி வந்து பீஸ் ட்ரீட்டிக்கு போனதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து லெபனானில் லெபனான் ஒரு நாடு, ஹிஸ்புல்லான்றது ஒரு நாடு கிடையாது, ஒரு தீவிரவாத அமைப்பு கிடையாது, அது ஒரு அரசியல் கட்சி.
ஆமா.
லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அந்த ஹிஸ்புல்லாவுக்கு வந்து பன்னிரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த அரசில் ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அமைச்சரவையில் முப்பது பேரில் ரெண்டு பேர் அமைச்சர்கள் இருக்காங்க. ஸோ அது ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு குழு மட்டும் இல்லை, ஒரு அரசியல் கட்சி. அவங்களுடைய அடிப்படை கொள்கையே என்னன்னு பார்த்தீங்கன்னா யூத எதிர்ப்பு. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் அவங்க போரிடுறாங்க.
ம்.
பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேலால் நடக்கப்படுற கொடுமைகளை எதிர்த்து நாங்கள் போராடுறோம்னு சொல்லி இஸ்ரேல் அடிக்க ஆரம்பித்தவங்க. இந்த பக்கம் ஹமாஸ் ஒரு பக்கம், அந்த பக்கம் வந்து ஹிஸ்புல்லா லெபனான்லேருந்து தாக்குறது ஒரு பக்கம். ஹமாஸ் பாலஸ்தீன நாட்டை சேர்ந்த ஒரு பகுதி. அங்கே ஒரு குழுவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஈரான் நிற்கிது. இங்கேயும் ஒரு குழுவை வந்து ஈரான் வந்து சப்போர்ட் பண்ணி வளர்த்து விடுது. இது என்னன்னா ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் உலக நாடுகளில் நல்லா வந்து வளர்ந்துக்கிட்டு வர்ற ஒரு நாடு, அதுவும் அச்சுறுத்தக்கூடிய வகையில் பல டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுவும் மொசாட் மாதிரியான ஒரு உளவு அமைப்பெல்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு நாடு, யூதர் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு ஒட்டுமொத்த ஒரு கருத்தியல் அடிப்படையில் வந்து எல்லா பக்கம் இருந்தும் தாக்கணும் அப்படின்றது தான் இஸ்ரேலை வந்து நோக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட சப்போர்ட் இஸ்ரேலுக்கு இல்லை அப்படின்னா இஸ்ரேல் வந்து இன்னைக்கு துண்டாடப்படும். அதே போல தான் இந்த லெபனானுக்கும் இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் ஹமாஸுக்கும் ஈரானோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா அவங்களுடைய கதி வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
அப்போ இஸ்ரேல் இதை வந்து அறிவிக்கும் போதே, அதாவது போர் நிறுத்தம்ன்றதையே எப்படி சொல்றாங்க அப்படின்னா எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. சோ போர் நிறுத்தத்தை எப்படி இவங்க வெற்றியா எடுத்துக்கிறாங்க?
அதாவது எந்த இடத்துலையுமே போர் நடந்த இடத்துல யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வின்றதே வந்து கிடையாது. யாருக்கு பாதிப்பு அதிகம் யாருக்கு பாதிப்பு கம்மின்னு வேணால் எடுத்துக்கலாம். இதில் ஒட்டுமொத்தமாக ரெண்டு நாடுகளில் சேர்ந்த மக்களுக்கு தான் பாதிப்பு. இப்போ இஸ்ரேலை எடுத்துக்கங்க, நாங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. வட இஸ்ரேல் பகுதிகளுக்கு போனீங்க அப்படின்னா அந்த மக்களுடைய நிலை இன்றைக்கி அந்த பொதுமக்கள் வந்து அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க. பீஸ் ட்ரீட்டி அனௌன்ஸ் பண்ணியாச்சு, போர் நிறுத்தம் வந்துருச்சு, நாங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எல்லோரும் வந்து அவங்கவுங்க பகுதிகளுக்கு அவங்க வீடுகளுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் அதுவே வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஆபத்தான ஒரு விஷயந்தான். என்றைக்கு வேணால் திரும்ப வந்து ஆயுத குழுக்கள் ஏதாவது தாக்குதல் நடத்தலாம், இந்த பொதுமக்கள் பாதிக்கப்படலாம், அவர்கள் உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அதை இஸ்ரேலுமே சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் போரை முடிச்சிட்டோம், நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. போர் முடிவுற்றது, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லணும்னா அந்த தலைவர்களோ அந்த அமைப்பிலோ ஒருத்தர் கூட இல்லாமல் இவங்க அழித்திருந்தாங்க அப்படின்னா, அந்த ஒரு நாடே இல்லாமல் அழித்திருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து போரில் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ஹிஸ்புல்லா தமிழ் அமைப்பிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு அவங்களும் சொல்லிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு பேருமே தான் தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து இங்கே வந்து பறைசாற்றணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர ரெண்டு பக்கமும் பாதிக்கப்படுறது பொதுவான மக்கள் தான். ஸோ இவங்க வந்து இந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டு மக்கள்னு இல்லாமல் இரண்டு நாட்டு மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. இப்போது வட இஸ்ரேலிய பகுதிகளை சேர்ந்த இஸ்ரேலிய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி தென் லெபனானை சேர்ந்த லெபனானிய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா செதை உண்டு இருக்குது. ஒரு ஒரு வீடும் ஒவ்வொருத்தர் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுலேயும் அந்த வீடுகள் சிதைந்து இருக்கக்கூடிய காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும். நமக்கு இன்றைக்கி ஒரு வேலை இருக்குது, காலையில் எழுந்தோம், குளித்தோம், பீஸ்ஃபுல்லாக வந்து சாப்பிட்டோம், ஒரு வேலைக்கு போனோம், ரிட்டன் நம்ம வீட்டுக்கு போனோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் நம்ம இருக்கோம். இது எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு ரெஃப்யூஜி கேம்பில் ஒரு ரொட்டி துண்டுக்காக நீங்கள் வந்து வரிசையில் நிற்கிறீங்க அப்படின்றத நினச்சி கூட பார்க்க முடியலல்ல. ஸோ அவங்களுடைய குழந்தைகள் இன்றைக்கி பட்டினியாக இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகள் எதிர்காலம் என்ன ஆகுன்றத ஒரு பயத்தில் இருக்காங்க. இதில் நான் வெற்றி நீ வெற்றின்னு கொண்டாடுறதுக்கு எதுவும் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே, ஆனா இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஹெஸ்புல்லாவுக்கு ஈரானோட ஆதரவு இருக்கு, இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கு. அப்படி இருக்கப்போ ஹிஸ்புல்லா இதுல இருந்து பின்வாங்குறதுக்கான காரணம் என்ன?
என்னென்னா ஒரே நேரத்தில் வந்து நிறைய மிசைல்ஸ் அடிச்சிருக்காங்க. நம்ம போன வீடியோவில் சொன்னோம், ஒரே நேரத்தில் ஆயிரம் மிசைல்ஸை வந்து அடித்தா தடுக்கிறதுக்கான உபகரணங்கள் இருந்தாலும் தடுக்க முடியுமான்றது யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ பெரிய மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அவங்ககிட்ட இருந்த ஆயுதங்கள், காலியாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து துருக்கி வழியாக ஆயுதங்கள் வந்துக்கிட்டு இருந்த தட தளத்தை வந்து அழிச்சிருந்ததா சொல்கிறாங்க. அந்த அந்த பக்கமாக வந்து அவங்களுக்கு ஆயுதம் சப்ளை ஆகுறது கட்டாயிருக்கு அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம், அந்த இடத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள், போர் நடக்கக்கூடிய நாடுகளில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சோஷியல் மீடியா கிடையாது, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்காது. போர் நடத்தக்கூடிய இரண்டு தரப்பினர் சார்ந்து செய்திகளோ இல்லை காணொலிகளோ வெளியே வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம அங்கே போய் பார்க்க முடியாது. நமக்கு வரக்கூடிய நம்ம தகுந்த செய்திகள் மூலமாக தான் நம்ம எல்லா தகவல்களையும் எடுக்கிறோம். நமக்கு இன்றைக்கி ஒரு செய்தி வருது அப்படின்னா அது மூணு நாள் முன்னாடியே நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த செய்திகள் கசியனமாக எந்த நேரத்தில் வரணும் அப்படின்றதையும் வந்து அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கர்டசி தேவைப்படுது, எனக்கு வந்து ஒரு பரிதாப நிலை வந்து என் உலக நாடுகளுக்கு என் மேலே வருது அப்படின்னு நினச்சா இஸ்ரேல் வந்து நாங்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம் பாருங்கள், எங்கள் நாடு வந்து இவ்வளோ சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லி அப்போ வந்து ஆதாரங்களை வெளியிடுவாங்க. இல்லை நாங்கள் எங்களுடைய கை ஓங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பண்ணணும் அப்படி பெருமை பேசணும் அப்படின்னா அந்த டைமில் வந்து இவ்வளோ நாங்கள் அடிச்சிருக்கோம் அப்படின்றத இஸ்ரேல் காட்டும். அதே மாதிரி தான் லெபனானுக்கும் அவங்களுடைய ஆயுதங்கள் எனக்கு தெரிஞ்சு அவங்க கையில் வந்து கையிருப்பு கம்மியாக இருக்கலாம், இல்லைனா முக்கியமான விஷயம் மிலிட்டன்ஸ் கம்மியாக இருக்கலாம்.
இஸ்ரேலுக்கும் கம்மியா இருக்கலாம் இல்லையா?
அதுதான் நான் ஆரம்பத்திலே என்ன சொன்னேன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் டைம் தேவைப்படுது, இது ஒரு பிரேக் டைமாக எடுத்திருக்காங்க. ஸோ திரும்ப எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஹிஸ்புல்லாவோட அவங்க வந்து போர் நிறுத்தத்தை இப்போ அறிவிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடியே பேசுன மாதிரி தான். அப்போ இஸ்ரேல் வந்து தன்னுடைய படைகளெல்லாம் பின்வாங்கிக்குமா? இன்னொன்னு, இஸ்ரேல் சைட்ல இருந்து என்னென்ன கண்டிஷன்லாம் முன் வச்சிருக்காங்க? நாங்க இந்த மாதிரி போர் நிறுத்தம் பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் முன் வச்சிருக்காங்க? நான் ஒண்ணு பார்த்திருந்தேன், அதாவது லெபனானோட படைகள் தான் இனிமே இருக்கணும், ஹிஸ்புல்லாவோட படைகள் அங்க இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி இஸ்ரேல் என்னென்ன முன் கோரிக்கைகள் இல்ல இந்தந்த கண்டிஷன்லாம் இருந்தா நான் போர் நிறுத்தத்துக்கு அக்செப்ட் பண்றேன்னு என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க?
இப்போ இஸ்ரேலுக்கு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட ப பல சைட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அட்டாக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா முனைகள்லேருந்தும் தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லாரையும் சமாளிக்க முடியல. ஏதாவது ஒரு பக்கம் நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டோம் அப்படின்னா மற்ற படைகளை வந்து அங்கேருந்த படைகளை இன்னொரு பக்கமாக திருப்பலாம். அதாவது ஹமாஸ் பக்கமாக ஒட்டு மொத்தமாக திருப்பிட்டு அங்கே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை கைவிடணும், எங்களை தாக்கக்கூடாது, எது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஹமாஸில் இவங்களுடைய பெரிய கோரிக்கை என்னென்னா, அவங்களுடைய ஆஸ்டேஜஸை ரிஃப்யூஸ் ரிஃப்யூஜஸை வந்து ரிலீஸ் பண்ணணும், ஆஸ்டேஜஸை வெளியிடணுன்றது தான். இந்த ரெண்டு கோரிக்கைகள் தான் இஸ்ரேலுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு வந்து இன்னும் இதை தாண்டி எந்த நாடு வந்து இங்கே வலிமையானது அப்படின்றத உலக நாடுகளுக்கு காட்டணும்னு ஒரு முனைப்பும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி லெபனானோட இன்றைக்கி பேச்சுவார்த்தைக்கு போய் இதை வந்து ஒரு சுமூகமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் தான் அதே சமயத்தில் அவங்கள வந்து மட்டம் தட்டுற வேலையும் பண்ணும். ஸோ இங்கே போயிட்டு அவங்களுடைய தலைவர்களை குறி வச்சு தாக்குறது. இப்போ கூட ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கன்ஃபயர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் பண்ணலன்னு இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் ஹிஸ்புல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இது வந்து இஸ்ரேல் தான் அவங்க ட்ரீட் பிசியை வந்து மதிக்காமல் அதை மீறி வந்து செயல்படுறாங்கன்னு. இங்கே ஒப்பந்தங்கள் உலக வரலாற்றில் ஒவ்வொரு முறையும் மீறப்பட்டு தான் இருக்குது. ஜெர்மனி கூட தான் உலக உலக போருக்கு பிறகு வந்து ஜெர்மனி மிலிட்ரி வச்சுக்கக்கூடாது, ஆயுதங்கள் வந்து உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ட்ரீட்டி வந்து போட்டாங்க. ஃபாலோ பண்ணுறாங்களா என்ன? ஸோ இங்கே ஒப்பந்தங்கள் போடுறதே அப்படின்றது இங்கே வந்து மீறப்படுறது சாதாரணமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதில் ஐநா தலையிட்டாலும் சரி, ஐசிசி தலையிட்டாலும் சரி, இவர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது.
இதற்கு முன்னாடியே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டதா சொல்றாங்க. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட செவன்டீன் செஞ்சுரியில, அதாவது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இது ரெண்டுக்கும் நடுவுல எந்த ஒரு இனக்குழுவோட இதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருந்ததா சொல்லப்படுது. அப்படி இருக்கப்ப எப்படி ஹிஸ்புல்லான்ற ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கும்?
அதாவது ஹிஸ்புல்லாக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனிய லிபரேஷன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து யூதர்களுடைய இடமா மாற்றுறதுக்காக முதல்ல குடியேற்றம் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யூதர்களை வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யூதர்களை இங்கே கொண்டு வந்து குடியேற்றம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பாலஸ்தீனிய பகுதிகள் மொத்தத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க விலைக்கு வாங்கி அதை குடியமர்த்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மதம் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ஒரு பிரச்சனையாக வருது. ஸோ உள்நாட்டு போர் அப்படின்றதும் நிறைய வெடிக்குது. லெபனான்லேயே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லெபனானுடைய உள்நாட்டு போர், லெபனான் வந்து பிரான்ஸுக்கு இணையாக நல்லா வளர்ந்த ஒரு நாடாக இருந்தது. அதில் உள்நாட்டு போர் அப்படின்றது வெடிக்குது, சிரியாவோட போர் அப்படின்றது வெடிக்குது, அதுக்கப்புறம் இவங்களோட இஸ்ரேலோடவும் போர் அப்படின்றது வெடிக்குது. ஸோ இந்த மாதிரியான தொடர் போர்கள் ஆயிரத்தி எழுநூறுல தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்குமே உள்நாட்டு போர்கள் அப்படின்றது அடிக்கடி வந்து நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த உள்நாட்டு போர் விளைவாக என்ன ஆகுது அப்படின்னா, அதற்கு முன்னாடி லெபனான் நாட்டில் கிறிஸ்தவர்கள் அப்படின்றவங்க தான் பெருமையாக பெரும்பான்மையினர்களாக இருக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த ரிஃப்யூஜஸாக வராங்க இல்லைங்களா, அகதிகளாக வரக்கூடியவர்களே வந்து பல லட்சம் மக்களாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் முஸ்லீம்களாக இருக்காங்க, ஷியா முஸ்லீம்களாக இருக்காங்க, சன்னி முஸ்லீம்களாக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பெரும்பான்மையினர்களாக இஸ்லாமியர்கள் மாறக்கூடிய ஒரு தருணம் வந்து வருது. ஸோ அங்கேருந்து தான் இஸ்லாமியர்கள் அமைப்புக்கு ஒரு ஒரு ஆதரவு இயக்கமாக இந்த ஹிஸ்புல்லா வந்து ஆரம்பித்து வராங்க.
ஆதரவு.
அவங்களுடைய அடிப்படை கொள்கை யூத எதிர்ப்பு, மதவாதம்.
ஹிஸ்புல்லா ஒரு அமைப்பு, நீங்க அங்க சொன்னீங்க அவங்க ஒரு தனி கட்சியாவே இருக்காங்க அப்படின்னு. ஆனா லெபனான்றது ஒரு கண்ட்ரி, ஒரு கண்ட்ரியை விட ஒரு கட்சி எப்படி டாமினேட் பண்றாங்க? அப்ப லெபனானோட ஸ்டாண்ட் என்ன இதுல?
ஸோ வாக்கு அரசியல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உலகம் முழுக்க வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இங்கேயுமே நம்ம நாட்டிலையுமே மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடியவங்க அந்த பெரும்பான்மை சிறுபான்மை இதை வச்சு தான் வந்து அரசியல் பண்ணுறாங்க. அல்டிமேட்டாக இது எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா வாக்கு அரசியல். யாருக்கு எவ்வளோ வாக்கு இருக்குது, அவங்களுக்கான ஆதரவாளராக நம்மளை காட்டிக்கிட்டா நமக்கான வாக்காக அது மாறும் அப்படின்றது தான் அடிப்படை அரசியல் கோட்பாடாக இருக்குது இங்கே பல நாடுகளில். ஸோ லெபனான்லேயும் அதுதான் வந்து சாத்தியம். இப்போ ஷியா முஸ்லீம்களுடைய ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு, அவங்களுடைய பாப்புலேஷன் வச்சு அவங்களும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, லெபனானும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அவங்களும் வாக்கு அரசியல் வச்சு தான் வந்து இன்றைக்கி வந்து ஜனநாயக முறைப்படி நாட்டை ரன் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு வங்கி எங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னா அதற்கு எதிராக இருக்கிறவங்களும் எதிர்க்கணும். அதற்கு எதிராக இருக்கிறவங்க யாருங்க அப்படின்னா யூதர்கள் இருக்காங்க. யூதர்களை எதிர்க்கிறது மூலமாக இந்த வாக்கு வங்கியை நான் தக்க வச்சுக்க முடியுன்றதுல தான் அரசியல் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ வந்து லெபனான், அதாவது ஹெஸ்புல்லாவோட போர் நிறுத்தம்ன்ற ஒரு பேச்சாவது வந்திருக்கு. எப்போ இது காசா பக்கம் ஹமாஸ் பக்கம் திரும்ப அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
முதல்ல இங்கே இருக்கிற மிலிட்டன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இஸ்ரேல் வந்து ரிட்டன் எடுக்கணும்.
வாங்கிடும்.
வாங்கிட்டு அந்த மிலிட்டன்ஸை வந்து இவங்க ஒரே பக்கமாக காசா பக்கம் திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம். இப்போ வந்து ஒரு இந்த மேப் எடுத்துக்கோமே. ஸோ நம்ம இந்தியாவோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்தியா இருக்குது, இதில் கேரளா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து காசான்னு வச்சுக்கோங்க. அது அந்த அளவுக்கு தான் இருக்கும் கெப்பாசிட்டி. ஸோ இப்போ லெபனான் எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பாகிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ நான் ஒரு ஏரியா கெப்பாசிட்டிக்காக சொல்கிறேன். இந்த பக்கம் வந்து காசாவை அடிக்கிறதுக்கும் அந்த பக்கம் இருந்து லெபனான் அடிக்கிறதுக்கும் இவங்களுக்கு இந்த டிரான்சிட் இருக்கு இல்லையா, இது இன்னொன்று மேன் பவர், மிலிட்ரி ரிசோர்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய ரிசோர்ஸ். மிலிட்ரி குரூப்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மிலிட்ரி சோல்ஜர்ஸ்க்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா ஒரு ஒரு ட்ரூப்ஸ்லையுமே வந்து அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். நிறைய போர்களை நம்ம பார்த்துருக்கோம், மிலிட்டன்ஸுக்குள்ளவே வந்து கிளர்ச்சி நடக்கும். அந்த மிலிட்டன்ஸ் எங்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, எங்களை வந்து பணைய அதாவது முன்னாடி எங்களை தள்ளி கொல்ல பார்க்குறாங்கன்ற மாதிரி அவங்களே அவங்களுக்குள்ளார சில கிளர்ச்சிகள்லாம் வந்தது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அந்த நாட்டுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பக்கமாக நம்மளுடைய டார்கெட்டை திருப்புறதுக்கு காசா பக்கம் போவாங்க. ஆனால் காசா பக்கம் போனாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அழிவாக இருக்கும் அப்படின்றது தான் மறுக்க முடியாத உண்மை.
ஈரான் வந்து ஹிஸ்புல்லாக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஹமாஸுக்காக வந்து நிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக வருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் நாளைக்கு ஈரான் மட்டும் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ மனிதாபிமானமற்ற உயிர்கள் நிறைய பறி போகிற மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அங்கே உலக நாடுகள் வந்து எல்லாமே திரும்பும். இப்போ நெ நெத்தன்யாகு மேலே இப்போ வந்து பிடிவாரண்ட் பிறப்பிச்சாங்க ஐசிசி. ஸோ அதற்கு வந்து ஜி செவன் உலக நாடுகள் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஜி ஏழு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவை தவிர எல்லா நாடுகளும் அதற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை தான் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. என்ன நெதன்யாகு, ஆமாம் அது என்னவோ சட்டப்படி அவங்க சந்திக்கட்டும் நெதன்யாகு அப்படின்றது தான் எல்லா நாடுகளும் சொல்லுது. ஸோ இதே வந்து இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களுக்காக தான். இதற்கு மேலேயும் காசாவில் மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படுது, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா மற்ற நாடுகளும் நேரடியாக சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, இப்போ வந்து அமெரிக்காவோட பிளான் இதுல இருக்கு அப்படின்றது பொதுவா எல்லாரும் சொல்லக்கூடியதா இருக்கு. ஸோ இப்போதைக்கு டார்கெட் வந்து உக்ரைன் ஒரு பக்கம் இருக்கு, அதே மாதிரி இந்த பக்கம் இஸ்ரேல் இஸ்ரேல தான் அவங்க வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அதுல இருந்து ஒரு ரெஸ்ட் மாதிரி இப்போ ஹிஸ்புல்லாவை கழட்டி விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் Iran target Iran target Ukraine அப்படிங்கிறது தான் அடுத்து அமெரிக்காவோட பிளானா?
ஆமாம், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம வந்து உக்ரைன் ரஷ்யா வாரியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து அமெரிக்கா இங்கே இஸ்ரேலை வந்து சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல ஒரு பீஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா இஸ்ரேலோட சப்போர்ட் வந்து அமெரிக்காவுக்கு மறைமுகமாக உக்ரைனுக்கும் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பிளானும் வந்து இருக்குது. பைடன் போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றது தான் அடுத்த கட்ட இந்த வார்ஸோடைய நிலவரமாக இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் இங்கே நடக்கக்கூடியதை நம்ம ஒவ்வொரு நாளும் ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம ஒரு செய்தி பார்க்குறோம், அதற்கு நேர் எதிரான செ செயல்பாடு வந்து மறுநாள் நடக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் காசாலையும் நடக்குது, ஹிஸ்புல்லாவும் நடக்குது. சொல்ல முடியாது. இன்றைக்கி நம்ம பீஸ் ட்ரீட்டி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நாளைக்கே ஹிஸ்புல்லா அகைன் வந்து இன்னொரு சப்போர்ட் கிடைச்சி அவங்க மறைமுகமாக அடிக்கிறதுக்கோ இல்லை நேரடியாக அடிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ட்ரோன்ஸ் வச்சு அடிக்கிறாங்க, மிசைல்ஸ் வச்சு அடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்றைக்கி அமைதி நிலவேறிச்சு, நம்ம வந்து பீஸ் ட்ரீட்டி கொண்டு வந்துட்டோம், போர் நிறுத்தம் கொண்டு வந்துட்டோம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலி
நாளைக்கு இது தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது.
நேத்து இந்த பீஸ் ட்ரீட்டி அனௌன்ஸ் பண்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அட்டாக் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஓகே நான் ஃபுல்லா அடிக்கிற அளவுக்கு அடிச்சுட்டேன், இனிமே நீ ஏஞ்ச வரப்ப பாத்துக்கலாம் அப்படின்றதான் உங்களோட ஸ்ட்ராட்டஜியா?
ஆமாம், நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியுமே வந்து இவங்க பேசினது என்ன அப்படின்னா, அக்டோபர் செவன்த் வந்து காசா உள்ள வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு அனுதாபத்தை தேட ஆரம்பித்தாங்க. எங்கள் எங்கள் பக்கம் வந்து இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு, எங்களுடைய மக்கள் இவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க தாக்குதலை விட நூறு மடங்கு அதிகமான தாக்குதலை வந்து காசா மேலே தொடுத்தாங்க. இன்றைக்கி காசாவில் பஞ்சம் அப்படின்றது, அதாவது உலகத்தில் நம்ம யோசிக்க முடியாத இருபதாம் நூ இருபத்தோராம் நூற்றாண்டில் இருக்கும், உலகத்தில் யோசிக்க முடியாத அளவுக்கு பஞ்சம் இருக்குது. ஒரே ஒரு பேக்கரியில் வாசலில் நிற்கிறாங்க, ஒரே ஒரு பேக்கரி. அது மொத்த மொத்தமாக இப்போ அளவில் பார்த்தீங்கன்னா சென்னை பீச்சில் இருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரைக்கும் இருக்கும். அவ்வளோதான் அதோட டிஸ்டன்ஸு. இவ் இவ் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரே ஒரு பேக்கரி மட்டும்தான். அவங்க வந்து கோதுமை மாவு, எண்ணெய், தண்ணி இது எல்லாமே தீர்ந்து போச்சு. அங்கே இருக்கிற மக்களுடைய மனநிலையை யோசிச்சு பார்க்கணும்ல. ஒரு ஐம்பது லட்சம் பாப்புலேஷன் தான் இருக்கும் மொத்தமாகவே. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை ரொம்பவுமே வந்து மோசமான நிலையில் இருக்குது. உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல், அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல், அடுத்த எதிர்காலம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இன்றைக்கி இந்த போர் நிறுத்தம் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்தாலும் காசாவிலையும் சரி, லெபனான்லேயும் சரி, அந்த மக்கள் திரும்ப அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை அடையிறதுக்கு இன்னொரு இருபது வருஷம் ஆகும். ஒரு இருபது வருஷம் அந்த நாட்டுடைய மக்களுடைய எதிர்காலத்தை வந்து பின்னோக்கி கொண்டு போயிட்டாங்க இந்த வாரால். ஸோ இதில் வந்து யார் என்ன சாதிக்கிறாங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியல.
கடைசியா ஒரு கேள்வி. ஸோ இந்த போர் நிறுத்தத்தால இஸ்ரேலுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும், அதே மாதிரி லெபனானுக்கு ஒன்று இருக்கும், அதே போல மறைமுகமா அமெரிக்காவுக்கும் இருக்கும்னு வச்சுக்கலாம். இது இல்லாம இவ்வளவு நாளா அந்த இடத்துல போர், இப்ப போர் நிறுத்தம், இது எல்லாமே மத்திய கிழக்கு நாடுகள்ல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்போ மத்திய கிழக்கு நாடுகள் நம்ம எடுத்துக்கும் போது வந்து சவுதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரேபியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து இதை வந்து welcome பண்ணியிருக்காங்க.
சவுதியில அதை welcome பண்ணியிருக்காங்க.
ஏன்னா வந்து எல்லா இடத்துலையுமே எந்த ஒரு நாட்டில் வந்து ஒரு போர் நடக்குது அப்படின்னாலுமே பொருளாதார ரீதியாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பாக. ஸோ உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த போர் நிறுத்தத்தை விரும்புகிறாங்க. முக்கியமாக அந்த போர் நடக்கக்கூடிய நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க. இதை வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாக போனாலும் சரி, அவங்க வந்து பேர் வாங்கினாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனிதாபிமான அடிப்படையில் இங்கே வந்து போர் நிறுத்தம் அப்படின்றது தேவைன்றது தான் எல்லாருடைய குரலமாக இருக்குது. இன்றைக்கி வந்து போர் நிறுத்தம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடியது யாராக இருக்கும் அப்படின்னா, அதில் இன்னும் வந்து ஆதாயம் தேடுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அதில் வந்து இன்னமும் நம்ம வந்து நம்மளுடைய அதிகாரத்தை வந்து செலுத்தணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த போர் நிற்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆனால் வந்து உலக நாடுகள் மொத்தமுமே, உலக மக்கள் அனைவருமே இந்த போர் நிறுத்தத்தை தான் எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
நன்றி.
நன்றி.